எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இப்போ இலங்கை மக்கள் நாம் எல்லாரும் ஒரு ஜனாதிபதி தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ இலங்கையில் பிரதானமாக காணப்படுகிற தேர்தல் வந்துக்கிட்டு ரெண்டு. ஒன்று வந்துக்கிட்டு ஜனாதிபதி தேர்தல், அடுத்தது எல்லாருக்கும் தெரியும் பாராளுமன்ற தேர்தல். சரி, இப்போ பாராளுமன்ற தேர்தலில் நாம் வந்துக்கிட்டு ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துக்கிட்டு வாக்களிப்பது, அரசியல் கட்சியில் ஒரு உறுப்பினருக்கு விருப்பமான வாக்களிப்பது என்பது வேறு விஷயம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை குடிமக்களில் ஒவ்வொரு வாக்கும் எப்படி காணப்படணும்? இன்றைக்கு அதிகமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதிகமாக டீலிங் பொலிட்டிக்ஸ் தானே ஈடுபடும், ஒரு டீலிங் அரசியல். இப்போ ஒரு கட்சி, நாங்கள் உங்களுக்கு எங்களோட ஆதரவை தாரோம், நாங்கள் எங்களோட ஆதரவால் உங்களுக்கு வாக்களிக்க செய்கிறோம், இந்த மாதிரி டீலிங்கில் தான் இருப்பாங்க. ஆனால் இவ்விடத்தை செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஜனாதிபதி தேர்தல்ன்றது ஒரு நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்கிற தேர்தல். இந்த நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்கிறதுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு உரிமை உண்டு. உதாரணமாக, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் தான் எக்ஸ் என்ற ஜனாதிபதி வேட்பாளருக்கு தான் எங்களுடைய அரசியல் கட்சி சப்போர்ட் பண்ணுது இந்த முறை தேர்தல் என்று சொன்னோடனே, அந்த அரசியல் கட்சியின் உறுப்பினர்களும், ஓம் தலைவர் முடிவெடுத்து விட்டார், நாங்களும் தொண்டர்களும் அவ்வாறே செயற்படுவோம், ஆகவே நாங்களும் அந்த எக்ஸ் என்ற கட்சிக்கு வாக்களிப்போம் என்றா நீங்கள் சிந்தனை திறன் இல்லாதாக்கள். நீங்கள் அவடத்தை எப்படி யோசிக்கணும் என்று சொன்னால், ஒவ்வொரு பிரஜையும், இலங்கை குடிமக்கள் ஒவ்வொரு பிரஜையும் முதலாவது சில கேள்விகளை கேட்கணும். ஏன், எதுக்கு, என்னத்துக்கு, எதற்காக? எக்ஸ் என்ற ஜனாதிபதி வேட்பாளருக்கு எந்த வாக்கை நான் ஏன் விடணும்? இப்போ நம்மட கட்சி முடிவெடுத்ததால் விடணுமா, இல்லை எனக்கு என்ன தேவை இருக்கு, இவர் வந்தால் எங்களோட நாட்டில் இவர் இப்படி கொண்டு போவார்? இந்த அடிப்படையில் எல்லோருக்கும் தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஜனாதிபதி, இப்போ 72ஆம் ஆண்டு முதலாம் குடியரசிலிருந்து, ஜேஆர் ஜெயவர்தன் 78ஆம் ஆண்டு குடியரசு கொண்டாண்டத்திலிருந்து இன்றைக்கு பொறுக்க இலங்கையில் சமகாலத்தில் உயிரோட வாழ்ந்துக்கிருக்கிற முன்னாள் ஜனாதிபதி 4 பேர் இருக்காங்க.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, இவங்க 4 பேரும் சமகாலத்தில் உயிரோட வாழ்ந்துக்கிறீங்க ஜனாதிபதிகள். இவங்க 4 பேரும் கிட்டத்தட்ட 6 முறை ஆட்சி அமைத்து 40 வருடங்கள் இலங்கையில் ஜனாதிபதியாக என்ன செஞ்சிருக்காங்க, ஆண்டிருக்காங்க. இவங்களால் என்ன நமக்கு நடந்துச்சு? இப்போ இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக 4 பேர் இருக்காங்க. பிரதானமாக 4 பேர், ஆனால் 3 பேர் நினைப்போம், பிரதானமாக 4-5 பேர் இருக்காங்க. அதாவது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, விஜயதாச ராஜபக்ச, அடுத்தது நாமல் ராஜபக்ச. இவங்க 5 பேரும் பிரதானமான ஆட்கள். இப்போ உங்களோட வாக்கு நிச்சயமாக இந்த 5ல் 1க்கு தான் போகும். இந்த 5ல் 1க்கு போக நீங்கள் கட்சி சார்ந்த முடிவுகளை எடுக்கிறத விட்டுட்டு நீங்கள் எப்படியான முடிவுகளை எடுங்கன்னு சொன்னால், மக்கள், நான் பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, நான் ஒரு எக்ஸ்ன்ற ஒரு நபருக்கு என்ற வாக்கை இந்த முறை நான் அளிக்க போகிறேன்னு என்று சொன்னாக்கா, இந்த நபருக்கு நான் ஏன் வாக்களிக்கணும், எதுக்கு வாக்களிக்கணும், இவர் எப்படிப்பட்டவர் என்றதை ஆய்வு செய்து உங்களோட சுய புத்தியில் போட்டு நீங்கள் ஒவ்வொரு முடிவெடுத்து உங்களோட வாக்கை நீங்கள் அளிங்க. ஏண்டா இது ஜனாதிபதி தேர்தல், நாம் எடுக்கிற முடிவு சரியானதாகவும் இருக்கலாம், பிழையானதாகவும் இருக்கலாம். நாம் ஒரு கட்டத்தில் முடிவெடுத்தோம். எப்படி மைத்ரி என்றவருக்கு நாம் நம்மளோட வாக்களிப்பை மட்டும் அள்ளி கொட்டினோம். பிறகு கை சேதப்பட்டோம், நிறைய கை சேதப்பட்டோம். இது மாதிரி நம்ம நிறைய கை சேதப்பட்டிருக்கோம். அதால் வாக்களிப்பது உரிமை. உங்களோட உரிமையை வந்துக்கிட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் சுயமாக சிந்திச்சு சுயமாக யோசித்து நீங்கள் உங்களோட வாக்குகளை அளிப்பது தான் சிறப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.